முருகனுக்கு சொந்தமான மலையில் எங்கு தீபம் ஏற்றினால் உங்களுக்கு என்ன என திமுகவினரை நோக்கி வினா எழுப்பியுள்ள ஹெச் ராஜா, திமுகவினர் பெரும்பான்மை சமுதாயத்திற்கும் முருகனுக்கும் எதிரிகள் எனவும் கடிந்துரைத்துள்ளார்.
நீங்க பாத்தீங்கன்னா இப்ப திருப்பரங்குன்றம் என்ன கேட்டாங்க மக்கள்? தீபத்தூண்ல விளக்கேத்தணும்னு கேட்டாங்க. அந்த ஸ்ட்ரக்சர் இருக்கக்கூடிய 33 சென்ட் மட்டுமே முஸ்லிம்களுக்கு உரிமை இருக்கிறது. மீதி rest of the whole mountain belongs to Lord Muruga. மீதி இருக்கின்ற முழு மலையும் யாருக்கு சொந்தம்? முருகனுக்கு சொந்தம். அந்த முருகனுக்கு சொந்தமான இடத்துல இங்க ஏத்தினா என்ன, இங்க ஏத்தினா என்ன, உனக்கு என்ன? ஆக இன்னைக்கு பெரும்பான்மை சமுதாயத்திற்கு விரோதமான ஒரு அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கல்லூரிகள்ல, பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் ஆயுதம் கொண்டு போய் ஜாதி சண்டை நடக்குது. Is it not failure of Dravidian model? இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தினுடைய ஒட்டுமொத்த தோல்வி இன்னைக்கு நாம கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கோம்.